இன்றைய வேத வசனம் சகரியா 9:11. தண்ணீர் இல்லாத குழியிலே அடைபட்டிருக்கிற உன்னுடையவர்களை நான் என் உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே விடுதலை பண்ணுவேன். ஆமேன். தேவன் சொல்லுகிறார், உன்னுடையவர்களை விடுதலை பண்ணுவேன் என்று. அதுவும் தண்ணீர் இல்லாத குழியில் அடைக்கப்பட்டு இருப்பவர்களை விடுதலை பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். நம் வாழ்விலோ நம்மை சார்ந்தவர்களுடைய வாழ்விலோ தண்ணீர் இல்லாத குழி போல வறண்டு அப்படிப்பட்ட வாழ்விலே சிறைப்பட்டு இருக்கும் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் அவருடைய புதிய உடன்படிக்கை இரத்தத்தினால் விடுதலையாக்குவார். அதற்கு நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள் என்ற வார்த்தையின்படி நமக்கு அரணாக இருக்கும் தேவனிடத்தில் திரும்ப வேண்டும். அப்பொழுது அவர் புதிய உடன்படிக்கையின் இரத்தமாகிய தமது சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் விடுதலையாக்குவார். எங்களையும் எங்களுடையவர்களையும் வறட்சியான வாழ்க்கையில் இருந்து விடுதலை செய்த உம்முடைய பரிசுத்த புதிய உடன்படிக்கையாகிய கிறிஸ்துவின் இரத்தத்திற்காக நன்றி ஏசப்பா, நன்றி.